இன்று சுயநலம் சூறையாடி கொண்டிருக்கிறது சில ஊரை. இன்று சுயநலம் சூறையாடி கொண்டிருக்கிறது சில ஊரை. உறவை பிரிக்கும் பறவை நாகம் கெடுத்து கொண்டிருக்கிறது அந்த ஊரின் பேரை. இன்று சுயநலம் சூறையாடி கொண்டிருக்கிறது சில ஊரை. உறவை பிரிக்கும் பறவை நாகம் கெடுத்து கொண்டிருக்கிறது அந்த ஊரின் பேரை. இன்று கடவுளுக்கு ஆகாதவனெல்லாம் பாகாலைத்தான் தொழுகிறான். இன்று கடவுளுக்கு ஆகாதவனெல்லாம் பாகாலைத்தான் தொழுகிறான். அங்கு பாகாலை தொழுகிறவனெல்லாம் ஆதாமைப் போலதான் அழுகிறான். இன்று கடவுளுக்கு ஆகாதவனெல்லாம் பாகாலைத்தான் தொழுகிறான். அங்கு பாகாலை தொழுகிறவனெல்லாம் ஆதாமைப் போலதான் அழுகிறான். இன்று அது நற்கருணை நம்பாத தற்குறிகள் வாழும் ஊர். இன்று அது நற்கருணையை நம்பாத தற்குறிகள் வாழும் ஊர். சில கரையான்களால் அரிக்கப்படுகிறது அந்த ஊரின் வேர். இன்று அது நற்கருணையை நம்பாத தற்குறிகள் வாழும் ஊர். சில கரையான்களால் அரிக்கப்படுகிறது அந்த ஊரின் வேர். மெய்யான கடவுளை விட்டுவிட்டு பொய்யான தெய்வத்தை வழிபடுவது சிலரின் வழக்கம். மெய்யான கடவுளை விட்டுவிட்டு பொய்யான தெய்வத்தை வழிபடுவது சிலரின் வழக்கம். எல்லாம் கடவுள்தான் என்பதே அவர்கள் நமக்கு சொல்லும் விளக்கம். மெய்யான கடவுளை விட்டுவிட்டு பொய்யான தெய்வத்தை வழிபடுவது சிலரின் வழக்கம். எல்லாம் கடவுள்தான் என்பதே அவர்கள் நமக்கு தரும் விளக்கம். அந்த ஊரில் ஞாயிறு பூசையும் இல்லை. அந்த ஊரில் ஞாயிறு பூசையும் இல்லை. யாருக்கும் பூசைக்கு செல்ல ஆசையும் இல்லை. அந்த ஊரில் ஞாயிறு பூசையும் இல்லை. யாருக்கும் பூசைக்கு செல்ல ஆசையும் இல்லை. இன்று அங்கு காசு வந்தபின் கடவுள் எதற்கு என்ற நிலைதான் உள்ளது. இன்று அங்கு காசு வந்தபின் கடவுள் எதற்கு என்ற நிலைதான் உள்ளது. அங்கு இப்போது நடக்கும் தற்கொலையை தடுக்க நற்கருணையை நம்புவதே நல்லது. இன்று அங்கு காசு வந்தபின் கடவுள் எதற்கு என்ற நிலைதான் உள்ளது. அங்கு இப்போது நடக்கும் தற்கொலைகளை தடுக்க நற்கருணையை நம்புவதே நல்லது. அங்குள்ளோர் இப்போது யார் சொல்லையும் கேட்கும் நிலையில் இல்லை. அங்குள்ளோர் இப்போது யார் சொல்லையும் கேட்கும் நிலையில் இல்லை. அலகையின் வலையில் விழுந்ததால் தான் இந்த தொல்லை.
அங்குள்ளோர் இப்போது யார் சொல்லையும் கேட்கும் நிலையில் இல்லை. அலகையின் விழுந்ததால் தான் இந்த தொல்லை. உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள் அந்த ஊர் மக்கள். உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள் அந்த ஊர் மக்கள். பாகாலை வழிபட்டு கடவுளுக்கு ஆகாமல் போவதுதான் இதில் உள்ள சிக்கல். உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள் அந்த ஊர் மக்கள். பாகாலை வழிபட்டு கடவுளுக்கு ஆகாமல் போவதுதான் இதில் உள்ள சிக்கல். இப்போது அவனவனுக்கு வந்தது அவனவனுக்கு என்பதுதான் அந்த ஊரின் கணக்கு. இப்போது அவனவனுக்கு வந்தது அவனவனுக்கு என்பதுதான் அந்த ஊரின் கணக்கு. எல்லோரும் உறவு என்றாலும் உறவுக்குள்ளே ஆயிரம் பிணக்கு. இப்போது அவனவனுக்கு வந்தது அவனவனுக்கு என்பதுதான் அந்த ஊரின் கணக்கு. எல்லோரும் உறவு என்றாலும் உறவுக்குள்ளே ஆயிரம் பிணக்கு. தப்பான வழி செல்வோரை தூதருக்கு ஒப்பானவராக மாற்ற அங்கு ஆள் இல்லை. தப்பான வழி செல்வோரை தூதருக்கு ஒப்பானவராக மாற்ற அங்கு ஆள் இல்லை. அங்குள்ள சில நல்லவர்களின் கைகளிலும் அதிகாரம் என்ற வாள் இல்லை. தப்பான வழி செல்வோரை தூதருக்கு ஒப்பானவராக மாற்ற அங்கு ஆள் இல்லை. அங்குள்ள சில நல்லவர்களின் கைகளிலும் அதிகாரம் என்ற வாள் இல்லை. ஊரை விட்டு தூரமாய் சென்ற தூதர் ஊருக்குள் மறுபடியும் வருவாரா? ஊரை விட்டு தூரமாய் சென்ற தூதர் ஊருக்குள் மறுபடியும் வருவாரா? மக்கள் மறுபடியும் தூதரின் திருவடியை தொழுவாரா? ஊரை விட்டு தூரமாய் சென்ற தூதர் ஊருக்கு மறுபடியும் வருவாரா? மக்கள் மறுபடியும் தூதரின் திருவடியை தொழுவாரா? ஏவாளைப் போல பாகாலை வழிபடுவது பாவம் என்று எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை. ஏவாளைப் போல பாகாலை வழிபடுவது பாவம் என்று எடுத்துச் சொல்ல அங்கு யாரும் இல்லை. அதனால் அந்த ஊருக்கு பழைய பேரும் இல்லை. ஏவாளைப் போல பாகாலை வழிபடுவது பாவம் என்று எடுத்துச் சொல்ல அங்கு யாரும் இல்லை. அதனால் அந்த ஊருக்கு பழைய பேரும் இல்லை. அந்த ஊர் மக்களுக்கு முரட்டு விசுவாசிகள் என்பது முன்னாள் அருள் தந்தையர்கள் தந்த பட்டம். அந்த ஊர் மக்களுக்கு முரட்டு விசுவாசிகள் என்பது முன்னாள் அருள் தந்தையர்கள் தந்த பட்டம். முன்பு போல மக்கள் ஜெபமாலையை கையில் எடுத்தால்தான் நிலைக்கும் அந்த ஊர் மக்களுக்கு முரட்டு விசுவாசிகள் பட்டம்.
அந்த ஊர் மக்களுக்கு முரட்டு விசுவாசிகள் என்பது முன்னாள் அருள் தந்தையர்கள் தந்த பட்டம். முன்பு போல மக்கள் ஜெபமாலை கையில் எடுத்தால்தான் நிலைக்கும் அந்த ஊர் மக்களுக்கு முரட்டு விசுவாசிகள் பட்டம்.